எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, குலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். குலையன்கரிசல் கோயில் கொடையும் அதன் சிறப்புகளும் கோயிலில் குலையன்கரிசலில் திருமண வைபவங்களையும் பற்றி இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது, தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகளில் பெருமையில் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை என்பார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பார்கள். இப்படி தாய் தந்தையர்களை தெய்வமாக வணங்கிய காலம் அந்த காலம். ஆகையால்தான் தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை, தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை என்பார்கள். அவ்வாறு தாய் தந்தையர்களை நன்றாக கவனித்து வந்தால் எல்லா பிள்ளைகளும் சிறப்படைவார்கள் என்பதுதான் அதில் உள்ள மகிமை. அந்த காலத்தில் சிறந்து விளங்கிய அம்மா அப்பாக்களுக்காக அப்பாக்களுக்காக அப்பாவினுடைய பெயர்கள் எல்லாம் சாமி என்றும், அம்மாக்களுடைய பெயர்கள் எல்லாம் அம்மாள் என்றும் இருந்தது. ஆகையால்தான் ஊர்களில் கோயில் கொடைகள் அம்மன் கொடை, சாமி கொடை என்று இரண்டு கொடைகள் வைத்து அந்த காலம் வழிபட்டார்கள். அம்மாக்களுடைய பெயரினால் அம்மன் கொடையாகவும், அப்பாக்களுடைய பெயரினால் சாமி கொடையாகவும் வருடத்துக்கு இரண்டு முறை இரண்டு கொடைகளாக கொடை கொண்டாடுவார்கள். அது எவ்வாறு என்றால், சாமி கொடை என்பது ஏப்ரல் மாதமும், அம்மன் கொடை என்பது ஆகஸ்ட் மாதம். அதாவது சாமி கொடை சித்திரை மாதமும் அம்மன் கொடை ஆவணி மாதமும் வரும். அது எவ்வாறு என்றால், அம்மன் கொடை அம்மாக்கள் பெயர்களினால் வைத்து அம்மாக்கள் சிறந்து விளங்கிய அந்த காலம் உள்ள நம் முன்னோர்களாகிய அம்மாக்கள் ஊரிலே நல்ல சிறந்து விளங்கிய பெருமைப்படத்தக்க சிறப்பு வாய்ந்த அம்மாக்களினால் அவர்கள் பெயரினால் பத்திரகாளி அம்மாள், நாகத்தம்மாள், கருமாரி அம்மாள், இசக்கி அம்மாள் என்று அந்த காலம் பெயர்கள் இருந்தது. இப்படி ஊர்களிலே சிறந்து விளங்கிய அம்மாக்களுக்காகவும், அதே போல் அப்பாக்களுக்காக கந்தசாமி, மாடசாமி, வேல்சாமி, மாரிசாமி என்று பல பெயர்கள் வைத்து அப்பாக்கள் இருந்தார்கள். அவர்கள் பெயரினால் கருப்பசாமி என்றும் இப்படி பல அப்பாக்கள் உடைய பெயர்கள் எல்லாம் இப்படி சாமி என்றும் இருந்ததினால் இதில் சிறப்பாக செயல்பட்ட அம்மாக்களுக்காகவும் அப்பாக்களுக்காகவும் அவர்களை நினைவாக போற்றும் விதமாக வருடத்துக்கு ஒரு முறை அப்பாவுக்காக அம் சாமி கொடையாகவும் அம்மாவுக்காக அம்மன் கொடையாகவும் கொண்டாடினார்கள். அப்படி கொண்டாடும் அந்த காலங்களில் எங்கள் ஊர் குலையங்கரிசலில் அம்மன் கொடை ஆவணி மாதம் வரும். இதற்கு ஐந்து நாள் திருவிழாக்கள் நடக்கும். அது முதல் நாள் வில்லிசை பாடல். அதில் அம்மனுடைய அம்மாக்களுடைய சிறப்புகளை பாடலாக எடுத்து சொல்லி வில்லிசை என்ற பெயரில் அம்மாக்களுடைய சிறப்புகளை எடுத்து சொல்வார்கள். இரண்டாவது நாளாக பட்டிமன்றம். அது எவ்வாறு என்றால் அவர்களுடைய சிறப்பும் சிறப்புக்கு காரணம் என்ன என்று பட்டிமன்றம் வைப்பார்கள். மூன்றாவது நாள் அங்கே வேலை செய்யும் மக்களுடைய அலுப்பை போக்குவதற்காக ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வைப்பார்கள். நாலாவது நாள் மற்றுமொரு ஏதாவது ஒரு வில்லிசையும் சிறந்து விளங்கும் நல்ல பேச்சாளர்களும் பாடல் பாடக்கூடிய திறமை உள்ள ஆண்களை வைத்து வில்லிசையாகவும், ஐந்தாவது நாள் கோயில் கொடை என்ற அழகிய திருவிழாக்களும் கொண்டாடுவார்கள். அவ்வாறு கொண்டாடும் பொழுது கோயில் திருவிழாக்களில் கிடாய் வெட்டி கோழி வைத்து வணங்கி வழிபடுவார்கள். இப்படி ஐந்து நாள் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடக்கும். அது எதற்கு என்றால் சுற்றி உள்ள ஊரை சுற்றியுள்ள விவசாய நிலங்களில் விவசாயம் வருடம் பூரா செய்துவிட்டு மக்கள் அலுப்பாக இருப்பதனால் ஒரு வருடத்தில் ஒரு நாள் கொடையாக கொண்டாடி மக்கள் மகிழ்ந்து இருப்பார்கள். அதுதான் அம்மாக்களை நினைத்து வழிபடும் நிகழ்ச்சி தான் அம்மன் கொடை. அதே போல் சில அப்பாமார்கள் ஊரிலே சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் நினைவாக ஒரு கொடையாக கொண்டாடுவார்கள். அதான் சாமி கொடை. அதான் கந்தசாமி, மாடசாமி, இப்படி துர்க்கை நாராயணன் என்று பெயர்களை வைத்து சாமி அப்பாவுக்காக நினைவாக ஒரு கொடையை கொண்டாடுவார்கள். அதுதான் சாமி கொடை என்று வைத்து ஊர்களில் வணங்குவார்கள். இப்படி ரெண்டு வருடத்துக்கு இரண்டு கொடைகள் கொண்டாடுவார்கள். இது ஊரின் சிறப்பு. அடுத்து ஊரிலே கல்யாண வைபவங்கள் எவ்வாறு நடக்கும் என்றால், மக்கள் அந்த காலம் ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால் எங்கேயும் செல்வதற்கு போக்குவரத்து வசதிகள் இல்லாத காலம். ஒரு இருபது முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் எல்லா மக்களும் அங்கேயே இருப்பார்கள். உறவுகளும் சம்பந்தமும் அப்படித்தான் வைத்துக் கொள்வார்கள். அவ்வாறு சம்பந்தம் வைத்துக்கொண்டு நிச்சயம் பண்ணி திருமணம் பண்ணு வீடுகளில் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் எல்லோரும் திருமணம் செய்து கொள்வார்கள். இப்படி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளுள்ள உறவுகளும் சம்பந்தங்களும் பேசி அந்த காலம் திருமணங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அவ்வாறு திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் மண்டபங்களெல்லாம் நடைபெறாது. வீடுகளிலே வைத்து திருமணங்கள் செய்வார்கள். அது எவ்வாறு என்றால், நாளை திருமணம் என்றால் இன்று அதற்கு ஒரு நாள் முன்னாடி உள்ள இரவு முகூர்த்தக்கால் நிகழ்ச்சி நடைபெறும். அடுத்து அன்றைக்கே இரவே முகூர்த்தக்கால் நட்டி நிச்சயம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் திருமணம். திருமணம் அந்த ஊரில் சிறந்து விளங்கிய ஒரு பெரியவரின் முன்னணியில் முன்னிலையில் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணுவார்கள். அது பெண் வீட்டிலேயே திருமணம் நடக்கும். பெண் வீட்டின் வீட்டினுள்ளே ஒரு பெண் இருக்கையில் அமர வைத்து வீட்டில் ஊரில் உள்ள அனுபவம் வாய்ந்த பெரியவர் முன்னிலையில் திருமணம் செய்து கொடுப்பார்கள். அவர்தான் தாலி எடுத்து கொடுத்து திருமணம் செய்வார்கள். பின்னர் அங்கேயே சாப்பாடு எல்லாம் அங்கேயே போடு போட்டு வீட்டிலேயே தான் கல்யாணங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். அவ்வாறு ஊர்களிலே திருமண வைபவங்கள் முடிந்து கால இரவு நேரங்களில் பெண் வீட்டுக்கு செல்வதுதான் அந்த கால வழக்கம். இப்படித்தான் பெண் வீட்டுக்கு சென்று பகலில் சென்றுவிட்டு இரவில் மாப்பிள்ளை வீட்டுக்கு வருவது. இதோட கல்யாணம் ரெண்டு நாள் மூன்று நாள் விசேஷமாக இருக்கும். இவ்வாறு கல்யாணம் ஒவ்வொரு வீடுகளிலும் நடக்கும்போது மிக அருமையான ஒரு நிகழ்வாக இருக்கும். ஊர்களில் கல்யாணமும் கோயில் திருவிழாக்களும் தான் அந்த ஊர் மக்களின் பொழுதுபோக்கும் சிறப்பான ஒரு சம்பவங்களாக இருக்கும். கல்யாணம் என்றால் ஊரே ஒரு விழாக்கோலம் போன்றது போல் காணப்படும். இப்படித்தான் நம் முன்னோர்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை கொண்டாடுவதும் இருந்திருக்கிறார்கள் அந்த காலம். அவ்வாறு ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக கொண்டாடி மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த க வகையில் குலையன்கரிசல் கிராமமும் நல்ல இயற்கை வளம் பொருந்திய கிராமம். அந்த ஊரில்தான் எல்லா சிறப்புகளும் நடந்து அந்த காலங்களில் மக்கள் எல்லாம் அம்மா அப்பாவை வணங்குவதனால்தான் மக்கள் கோயில் கொடைகளையும் அம்மாவுக்கு ஒரு கோயில் கொடை, அப்பாவுக்கு ஒரு கோயில் கொடையாக கொண்டாடி அந்த கிராமங்களில் உள்ள உணவு பழக்க வழக்கங்களை வைத்து வழிபட்டு சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவ்வாறு வந்ததுதான் சாமி கொடையும் அம்மன் கொடையும் நிகழ்வுகளாகும். திருமணங்களும் அங்கே தான் சிறப்பாக வீடுகளிலே சென்று மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அந்த காலம் உள்ள நிகழ்வுகள் இங்கே சிலவற்றை இதை குறிப்பிடுகிறேன். மக்கள் ஒருவருக்கொருவர் எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆகையால் அங்கே உள்ள உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் வைத்து அம்மா அப்பாக்களை வழிபட்டு தான் அவர்களுக்கு கோ சிறப்பு செய்வது தான் கோயில் கொடையாக கொண்டாடப்படுகிறது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.